திருமயம் தாலுகா அலுவலகத்தில் பொங்கல் பண்டிகை முன்னிட்டு வருவாய்த்துறையினருக்கான பாரம்பரிய விளையாட்டுப் போட்டிகள் வெகு விமர்சையாக நடைபெற்றது. ஏராளமான பொதுமக்கள் ஆர்வத்துடன் பார்த்து ரசித்தனர். புதுக்கோட்டை மாவட்டம் திருமயம் தாலுகா அலுவலக வளாகத்தில் வருடந்தோறும் வருவாய்த்துறையினர் சார்பில் பொங்கல் விழா மற்றும் பாரம்பரிய விளையாட்டுப் போட்டிகள் நடைபெறும். அதேபோல இந்த வருடமும் புதுப்பானையில் புத்திரையிட்டு பொங்கல் வைத்து பொங்கல் விழா வெகு விமர்சையாக கொண்டாடப்பட்டது. அதனைத் தொடர்ந்து வருவாய்த்துறையினருக்கான பாரம்பரிய விளையாட்டுப் போட்டிகள் நடைபெற்றது. இதில் வருவாய்த்துறையினர் மற்றும் தீயணைப்புத் துறையினர் கலந்து கொண்டு kho kho, lucky corner, music chair, எலுமிச்சம்பழம் போட்டி, பாட்டிலில் தண்ணீர் நிரப்புதல், கயிறு இழுத்தல், பலூன் ஊதுதல், பானை உடைத்தல் உள்ளிட்ட பல்வேறு விதமான பாரம்பரிய விளையாட்டுப் போட்டிகள் நடைபெற்றது. இந்த போட்டியில் வட்டாட்சியர், துணை வட்டாட்சியர்கள், வருவாய் ஆய்வாளர்கள், நில அளவைகள், கிராம நிர்வாக அலுவலர்கள், கிராம உதவியாளர்கள் நூற்றுக்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டனர். இந்த போட்டியானது ஆண்கள், பெண்கள் என இரு பிரிவுகளாக தனித்தனியாக நடைபெற்றது. இந்த போட்டியில் வருவாய்த்துறையினர் ஆர்வத்துடன் கலந்து கொண்டு விளையாடினார்கள். பொங்கல் பண்டிகை முன்னிட்டு வருவாய்த்துறையினர் சார்பில் நடைபெற்ற இந்த விளையாட்டுப் போட்டியை ஏராளமான பொதுமக்கள் ஆர்வத்துடன் கண்டு ரசித்தனர். இந்த போட்டியில் முதல் மூன்று இடங்களை பிடித்த நபர்களுக்கு பரிசுகளை திருமயம் வட்டாட்சியர் புவியரசன் வழங்கினார்.